என் தேவன் தம்முடைய மகிமை செல்வத்தினால், என் தேவன் தம்முடைய மகிமை செல்வத்தினால் குறைகளை கிறிஸ்துவுக்குள் நிறைவாக்கி நடத்திடுவார். குறைகளை கிறிஸ்துவுக்குள் நிறைவாக்கி நடத்திடுவார்.
Eat and Taste Daily என்ற அனுதின தியான வேளைக்கு கர்த்தருடைய நாமத்திலே பட்சமாய் உங்களை வாழ்த்தி வரவேற்கிறேன். கர்த்தருடைய கிருபையும் சமாதானமும் உங்களிலே பெருகுவதாக. பிலிப்பியருக்கு எழுதின நிருபம் 4ஆம் அதிகாரம் 19ஆம் வசனத்திலே, என் தேவன் தம்முடைய ஐஸ்வர்யத்தின்படி உங்கள் குறைவை எல்லாம் கிறிஸ்து இயேசுவுக்குள் மகிமையிலே நிறைவாக்குவார் என்று வாசிக்கிறோம். மூன்று காரியங்களை கவனிக்கிறோம். முதலாவதாக அவர் சோர்ஸ், நமது ஆதாரம். இங்கே பரிசுத்த பவுல் என்ன சொல்லுகிறார்? My God, என் தேவன் என்று சொல்லுகிறார். தனிப்பட்ட முறையிலே தேவனோடு உறவு கொள்ளும் பொழுதுதான் என் தேவன் என்று நாம் சொல்ல முடியும். பர்சனல் அண்ட் இன்டிமேட், தனிப்பட்ட மற்றும் நெருங்கிய உறவு தேவனோடு நமக்கு வேண்டும். And we need to develop the covenantal relationship. தேவனோடு உள்ள உடன்படிக்கை உறவை எப்பொழுதும் பாதுகாத்து கொள்ள, தக்க வைத்து கொள்ள நாம் முயல வேண்டும். இன்னுமாக இந்த மை என் என்ற பதத்திலே நாம் அறிந்து கொள்வது என்ன? பர்சனல் ட்ரஸ்ட் அண்ட் ரிலையன்ஸ். தனிப்பட்ட முறையிலே தேவன் மேலே நம்பிக்கை கொள்வது, சார்ந்து இருப்பது, இதை நாம் இங்கே அறிந்து கொள்கிறோம். இரண்டாவதாக இங்கே கவனிப்பது அவர் நீட், நம்முடைய தேவை. இங்கே என்ன எழுதப்பட்டிருக்கிறது? ஆல் your needs என்று எழுதப்பட்டிருக்கிறது. உங்கள் குறைவையெல்லாம் என்று எழுதப்பட்டிருக்கிறது. ஒருவேளை உங்களுக்கு என்னென்ன குறைவு இருக்கிறதோ அதையெல்லாம் உங்கள் தேவனிடத்திலே சொல்ல பிரயாசப்படுங்கள். அதை ஒரு லிஸ்ட் ஆக, ஒரு பட்டியலாக ஆக்கி தேவனிடத்திலே சொல்லுங்கள். அவர் அதை உங்களுக்கு நிறைவாக்கி தருவார். உங்களுடைய ஒவ்வொரு தேவையையும் அவர் சந்திக்க ஆயத்தமாக இருக்கிறார் என்று நம்புங்கள். மூன்றாவதாக நாம் அறிந்து கொள்வது அவர் ப்ரொவிஷன், நமக்காக செய்யப்பட்டிருக்கிற ஏற்பாடு என்ன? இங்கே எழுதப்பட்டிருக்கிறது ஐஸ்வர்யத்தின்படி, தேவனுடைய ஐஸ்வர்யத்தின்படி மகிமையிலே நிறைவாக்குவார் என்று எழுதப்பட்டிருக்கிறது. God's provision is not limited. தேவன் செய்கிற ஏற்பாடு அது கொஞ்சம் அல்ல, அது குறைந்தது அல்ல, அது பூரணமானது. குளோரியஸ் ரிச்சஸ் என்று எழுதப்பட்டிருக்கிறது. இன்ஃபைனைட் ரிசோர்சஸ். தேவன் சமூகத்திலே எல்லையற்ற மூலாதாரம், வளம் இருக்கிறது. நிறைவாக்குவார் என்று எழுதப்பட்டிருக்கிறது. என்ன அறிந்து கொள்கிறோம்? Abundance of God, generosity of God. தேவன் தாராள மனப்பான்மை உடையவர். அதிலே உறுதி தன்மை தருகிறது. இன் கிரைஸ்ட் ஜீசஸ் என்று எழுதப்பட்டிருக்கிறது. கிறிஸ்து இயேசுவுக்குள் என்று எழுதப்பட்டிருக்கிறது. அப்படி என்றால் என்ன? கிறிஸ்து இயேசு பூரணமானவர். ஆகவே பூரணமான கிறிஸ்து இயேசுவுக்குள் தேவன் உங்கள் குறைவுகளையெல்லாம் பூரணமாக்குகிறார். சார்ல்ஸ் ஸ்பர்ஜன் 1834ஆம் ஆண்டிலிருந்து 1892ஆம் ஆண்டு வரை வாழ்ந்தவர். அவர் ஒரு ஆங்கில போதகர், இன்னுமாக மிகுந்த செல்வாக்கு உடையவர். அவர் பிரசங்கிமாரின் இளவரசர், பிரின்ஸ் ஆஃப் பிரிச்சர்ஸ் என்று புகழப்படுவார். அவர் என்ன சொல்கிறார்? God's heart, not mine, is the measure of his giving. கொடுப்பதின் அளவீடு எனது அல்ல, தேவனுடைய இருதயமே. Not my capacity to receive, but his capacity to give. பெறுவதற்கான எனது திறன் அல்ல, மாறாக கொடுக்கும் தேவ திறன். அப்படி தேவ சமூகத்திலே பரிபூர்ணமாக உங்களை ஒப்பு கொடுங்கள். உங்களுடைய குறைவெல்லாம் பரிபூர்ணமாக சந்திக்கப்படும். ஆமென். எங்கள் பரம தகப்பனே, நீரே எங்களுக்கு மூலாதாரமாக இருக்கிறீர். அதற்காக நன்றி சொல்லுகிறோம். ஆண்டவரே, எங்களுடைய தேவை அனந்தமாக இருக்கிறது. ஒவ்வொரு நிமிஷமும் என் ஜனத்தினுடைய தேவை அதிகரித்து கொண்டே இருக்கிறது. ஒரு தேவை சந்தித்தவுடனே இன்னொரு தேவை வருகிறது. அந்த தேவைகளையெல்லாம் கர்த்தர் சந்திப்பீர் என்று பரிபூர்ணமாக நம்புகிறோம். இன்னுமாக உம்மிடத்திலே கஜனா தாராளமாக இருக்கிறது. என் ஜனத்துக்கு உம்முடைய மகிமையிலே கிறிஸ்து இயேசுவுக்குள் எல்லா குறைவையெல்லாம் நிறைவாக்க நாங்கள் ஜெபிக்கிறோம். இந்த நாளிலே அந்த அற்புதம் நடைபெறுவதாக கிறிஸ்து இயேசு நாமத்திலே வேண்டிக் கொள்கிறோம் பிதாவே. ஆமேன், ஆமேன்.